The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். Tamilnadu ஆளுநர் RN ரவிக்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் பலமான ஒரு கொட்டு வச்சிருக்கிறாங்க. அது என்னன்றத இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஆளுநர்கள் தொடர்ந்து அந்த அரசுகளுக்கு எந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வராங்க அப்படின்றத மக்கள் அனைவருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில Tamilnadu ஆளுநர் RN ரவியும் Tamilnadu அரசுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல தொடர்ந்து அவர் ஈடுபட்டு தான் இருக்கிறாரு. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காம இருக்கிறது தொடங்கி அரசுக்கு எதிரான விஷயங்களை பொதுவெளியில பேசுறது வரைக்கும் எல்லாத்தையுமே அவர் செஞ்சுட்டு இருக்காரு. ரெண்டாவது சொன்னது கூட ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனா அரசு அனுப்பக்கூடிய முக்கியமான கோப்புகள், மசோதாக்களை ஆண்டு கணக்குல அவர் நிலுவையில போட்டு வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே இது சம்பந்தமான வழக்குகளை உச்சநீதிமன்றம் பல முறை விசாரிச்சு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனாலும் ஆளுநர்களுடைய செயல்பாடு, அதிலும் குறிப்பா Tamilnadu ஆளுநருடைய செயல்பாடு அப்படின்றது தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அந்த வகையில மீண்டும் அப்படியான ஒரு விமர்சனத்துக்கு உச்சநீதிமன்றத்தால ஆளாகி இருக்கிறாரு Tamilnadu ஆளுநர் RN Ravi. கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரையிலான அதிமுக ஆட்சி காலத்துல பால்வளத்துறை அமைச்சரா இருந்தவர் முன்னாள் அமைச்சர் rajendra balaji. அவர் அந்த அமைச்சரா இருந்த காலகட்டத்துல Aavin நிறுவனத்துல கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு செஞ்சாரு அப்படின்றது அவர் மேலான புகாரா எழுந்தது. இதன் அடிப்படையில அவருக்கு எதிராக வழக்குகள் அப்படின்றது தாக்கல் செய்யப்பட்டது. தலைமறைவானாரு. அதுக்கப்புறம் காவல்துறையினர் கடந்த 2022ஆம் ஆண்டு அவரை கைது செஞ்சாங்க. பிறகு உச்சநீதிமன்றத்தை நாடி அவர் நிவாரணம் பெற்றார், அதாவது ஜாமீன் பெற்றிருந்தார். தொடர்ந்து அந்த வழக்கு அப்படின்றது நடந்துகிட்டு தான் வந்தது. இந்த சூழல்ல இந்த வழக்குல புகார் கொடுத்த மனுதாரர்கள் Tamilnadu அரசு இந்த வழக்கை சரிவர விசாரிக்கல அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை முன் வச்சு சென்னை ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க. அதை சமீபத்துல விசாரிச்ச சென்னை ஹைகோர்ட் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிடுறாங்க. அவங்க சொன்ன விஷயம் ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயமா இது இருக்கு, அதனால நாங்க சிபிஐக்கு மாத்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா Tamilnadu அரசு மிக தெளிவா சொன்னாங்க, இதுல நாங்க அனைத்து விசாரணையும் முடிச்சிட்டோம், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டோம், ஃபைனல் காப்பியும் ரெடி ஆயிருச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் அதை சென்னை ஹைகோர்ட் ஏத்துக்காம தான் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி இருந்தாங்க. இந்த சிபிஐ விசாரணைக்கு மாற்றியதற்கு எதிராக rajendra balaji தரப்புல உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. சில நாட்களுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது Tamilnadu அரசு மிக முக்கியமான ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. அதுதான், நாங்க ராஜேந்திர பாலாஜியை விசாரணைக்கு உட்படுத்துறதுக்காக ஆளுநர்கிட்ட சில முக்கியமான கோப்புகளை கொடுத்திருக்கிறோம் அனுமதி கேட்டு. ஏன்னா அவர் ஒரு முன்னாள் அமைச்சர் அப்படின்றதுனால இந்த ப்ரொசீஜர் எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா ஆளுநர் அந்த கோப்புகள் மீது முடிவெடுக்காம கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாரு, அதனால இந்த விசாரணை தாமதப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. இதை அடுத்து இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்த சூழல்ல 7/3/2025, அதாவது இன்னைக்கு இந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்துல நீதிபதி பங்கஜ் மிட்டல் மற்றும் SVN பாட்டி ஆகியோர் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போ மீண்டும் Tamilnadu அரசு சார்பா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நாங்க கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி ஒரு லெட்டர் கொடுத்தோம், 28ஆம் தேதி பிப்ரவரி லெட்டர் கொடுத்தோம், மார்ச் 5ஆம் தேதி லெட்டர் கொடுத்திருக்கிறோம் ஆளுநருக்கு. மொத்தம் 3 தடவை ராஜேந்திர பாலாஜி விவகாரம் தொடர்பா ஆளுநருக்கு கடிதம் கொடுத்தும் அவர் எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவலை சொல்றாங்க. இதை கேட்டு அதிர்ந்து போன நீதிபதிகள், இது இவ்வளவு முக்கியமான விஷயமா இருக்கு, ஏன் இதுல ஆளுநர் எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறாரு அப்படின்ற தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவும் ரேரா தான் இந்த மாதிரியான உத்தரவுகள் வரும். அதன்படி ஆளுநருடைய பிரின்சிபல் செக்ரட்டரி, முதன்மை செயலாளர் நீதிமன்றத்துக்கு நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கணும். ஆளுநர் ஏன் இந்த கோப்புகள் மீது முடிவெடுக்காம இருக்கிறாரு அப்படின்ற விஷயம் தொடர்பா நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கணும் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இது ஆளுநரை டைரக்டா நீதிமன்றம் கேள்விக்குள்ளாக்குறாங்க அப்படின்ற வகையில தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இது ஆளுநர் அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கும் அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கும் சற்று அசௌகரியமான விஷயமாவும் பொதுவாகவே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கப்படும். இன்னொரு தகவலையும் நீதிமன்றத்துல Tamilnadu அரசு சொன்னாங்க. வெறும் இந்த கோப்பு மட்டும் இல்ல, இப்படி முன்னாள் அமைச்சர்கள், இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இப்படின்னு கிட்டத்தட்ட 3-4 கோப்புகளை 2ல இருந்து 2.5 ஆண்டுகள் வரைக்கும் ஆளுநர் கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாரு. இதனால பல வழக்குகளுடைய விசாரணை பாதிக்கப்பட்டிருக்கு. ஆளுநர் ரொம்பவும் மெத்தனமா செயல்படுறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதை கேட்ட நீதிபதிகள் மீண்டும் இது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூஸா இருக்கு, அதனால ஆளுநர் இந்த rajendra balaji சம்பந்தமான விவகாரத்துல ஏற்படுத்தப்பட்ட தாமதம் சம்பந்தமா விளக்கம் அளிக்கணும், அதனால அவருடைய பிரின்சிபல் செக்ரட்டரி நேரில் அப்பியர் ஆகணும் அப்படின்ற ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. வழக்கின் விசாரணை வரும் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. கடைசியா நீதிபதிகள் சொல்லும் பொழுது ஆளுநருடைய பிரின்சிபல் செக்ரட்டரி ரிட்டன் அபிடவிட்டும் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவாகவும் கடைசியில அவங்க பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதுல rajendra balaji சார்பில் அவங்க கேட்கும் பொழுது அதுதான் ரொம்ப காமெடியான ஒரு விஷயமா மாறிச்சு. சிபிஐ விசாரணை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் சொன்னாரு. உடனே குறுக்கிட்ட நீதிபதிகள், நீங்க சிபிஐ விசாரணை ஆகட்டும் இல்ல Tamilnadu காவல்துறை விசாரணை ஆகட்டும் எதுவா இருந்தாலும் நீங்க விசாரணைக்கு உட்படுத்தப்படதான் போறீங்க, அப்படி இருக்கும் பொழுது ஏன் சிபிஐ மட்டும் வேணான்னு நீங்க கேக்குறீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு rajendra balaji தரப்பு, இல்ல இல்ல 5 வருஷமா இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, நான் ஏற்கனவே நிறைய முறை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுட்டேன், சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணாச்சு, இப்ப திருப்பியும் சிபிஐக்கு மாத்தினா மீண்டும் இந்த வழக்கு முதல்ல இருந்து வரும், அதனால அது எனக்கு பெரிய அசௌகரியத்தை கொடுக்கும், அதனால இப்ப என்ன விசாரணை நடக்குதோ அதுவே நடக்கட்டும் அப்படின்ற மாதிரியான வாதங்கள் எல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க. சோ வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்ப 17ஆம் தேதி பிரின்சிபல் செக்ரட்டரி இது சம்பந்தமா விளக்கம் அளிக்கணும் ஆளுநருடைய முதன்மை செயலாளர். அதுக்குள்ள ஆளுநர் இந்த கோப்புகள்ல அவசர அவசரமா ஒப்புதல் வழங்குவாரோ ஏன்னா நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும் போது தாமதத்துக்கான காரணத்தை சொல்லியே ஆகணும். சரியான காரணம் இல்லைன்னு சொன்னா இன்னும் நீதிபதிகள் அதிகமா கோவப்படுவாங்க. அதை தவிர்க்கறதுக்கு ஆளுநர் இப்படி செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனா ஏன் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கிட்ட வந்து நீதிபதிகள் கேட்டு அவங்க கோவப்பட்டு அதிருப்தியை வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் ஆளுநர் செயல்படணும்? அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, அவருக்கு பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலையை சரியான நேரத்துல செஞ்சுட்டாலே இந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. இது Tamilnadu ஆளுநர் நீதிமன்றத்தால விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார், கேள்விக்குள்ளாக்கப்படுகிறார் அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட்டே ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கும். அதை தவிர்க்கறதுக்காவது ஆளுநர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனத்துடன் செயல்பட்டிருக்கலாம். ஆனா காலதாமதம் ஆயிருச்சு. வரும் 17ஆம் தேதி நீதிமன்றத்தின் முன்பாக ஆஜராகியோ இல்ல ரிட்டர்ன்ல அவர் கொடுக்கக்கூடிய விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்படுதா இல்லையா அப்படின்றதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா மாறி இருக்கு. ஆளுநர் தொடர்ந்து இப்படி நீதிமன்றங்கள்கிட்ட குட்டு வாங்கிட்டே தான் இருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஆளுநர் தனிப்பட்ட முறையில அவருக்கு ஏற்படக்கூடிய அவமானமா பாக்குறீங்களா, இல்ல அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கான அவமானமா பாக்குறீங்களா? உங்களுக்கு எது தோணினாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். சுப்ரீம் கோர்ட்ல நடக்கக்கூடிய, நார்த் இந்தியால நடக்கக்கூடிய இந்த மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டு இருக்கு. மற்ற செய்தி சேனல்கள்ல கிடைக்காத உள்ள இருக்கக்கூடிய இன்டெப்த் இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு நம்ம சேனல் மூலியமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்காக தான், இந்த பர்பஸுக்காக தான் இந்த சேனலை நான் தனிப்பட்ட முறையில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு வேற வெளியே இருந்து எந்த ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமும் கிடையாது. எனக்கு கிடைக்கக்கூடிய சொற்ப வருமானத்துல தான் இந்த சேனலையும் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா அதுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோஸை நிறைய பேர்ட்ட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவிங்க. நன்றி.